இன்றைக்கி 17 கேஸையும் போட்டுட்டு வேறு கேஸே இல்லைங்கும்போது அதை எடுத்துகிட்டு வர்றாருன்னா அவர் முத்துராமலிங்க தேவர் மேலே உள்ள மரியாதையால் செய்யலை. stalin தான் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு போய் விபூதி குடிக்கும்போது இப்படி வந்து கொட்டினாலாச்சே, அவருக்கு எங்கே மரியாதை இருக்கும்? தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டு மேலே பற்று இல்லை, இந்தியா கூட்டணியா? நீங்கள் போய் ஒவ்வொரு இளைஞரையும் இன்னொரு ஜாதியை லவ் பண்ணி கட்டு கட்டு கட்டுன்னு சொன்னீங்கன்னா அப்போ பிள்ளைகளை பற்றவன் இது என்ன ஆகுறது? காதலை செயற்கையாக உருவாக்கலாமா? அப்போ அந்த மாதிரி தூண்டிவிடும் அரசியல்வாதிகளுக்கு இந்த இதில் என்ன தண்டனை கொடுக்கலாம்? தடுப்பு இந்த நீங்கள் சொல்லக்கூடிய ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தில் உங்களை போன்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு திருமாவளவன் சொல்லுங்கள். இன்றைக்கி வரை அது உண்மையாக பொய்யாங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? உங்களை உடனே கூப்பிட்டு தனியாக பேசி நிதியமைச்சரை விட்டு தூக்கி இன்னொரு இலாக்கா மந்திரியாக கொடுத்த உடனே உண்மையை இந்த நாட்டு மக்களிடம் மன்னித்தீர்களா, மறைத்தீர்களா இல்லையா? வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் என்ன சொல்கிறது, முக்கியமான விஷயங்கள் என்னென்ன தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, அதை பற்றிய நமது விமர்சனம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். முதல் செய்தி, மீண்டும் மீண்டும் சவுக்கு சங்கரை பேசுகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது சவுக்கு சங்கர் மேலே அடுத்த வழக்கு போட்டாங்க. எப்படின்னா, சவுக்கு சங்கர் மேலே அந்த காவல்துறை அதிகாரியும் பெண் போலீஸையும் தப்பாக பேசினாருங்கிறதுக்காகத்தான் ஒரு கேஸு போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17 கேஸும் போட்டாங்க. ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன், காவல்துறையை பொதுமக்கள் வந்து நல்ல காவல்துறை, நம்ம காவல்துறைனா பொய் வழக்கு போட மாட்டாங்க, காவல்துறை நேர்மையானவங்க, தப்பு பண்ணாதான் தண்டிப்பாங்கங்கிற ஒரு எண்ணம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உங்கள் மேலே வரணும். நீங்கள் நல்ல கேஸு போட்டாலே பொய் வழக்கு போடுறீங்கன்னு மக்கள் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ காவல்துறைக்கு தீராத கெட்ட பேரை காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு சொல்கிறேன், காவல்துறை உங்களுக்கு சொந்தமான துறை அல்ல. உங்கள் பாட்டனாரும் இவங்களும் உருவாக்கி வச்ச ஒரு இது இல்லை, அது நாட்டோட துறை. இன்றைக்கு நீங்கள் நாளைக்கு வீட்டில் உட்காந்துருப்பீங்க. ரிட்டையர் ஆகி கூப்பிட்டேன்னா ஒரு எஸ்ஐயை கூப்பிட்டு சொன்னீங்கனாலே செய்ய மாட்டான். பிபி ரங்கசாமின்னு ஒரு டிஜிபி இருந்தார், 6 அடி 4 அங்குலம் இருப்பார். அவரை பார்த்த ஐபிஎஸ் ஆஃபீஸரெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஐஜியெல்லாம் நடுங்குவாங்க, உள்ளே பேசவே பயப்படுவாங்க. அவ்வளவு நேர்மையாக இருந்தார், அவ்வளவு கடுமையாக இருந்தார். ஆனால் அவர் ரிட்டையர் ஆனார். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் வீட்டில் இருந்தார்.
அவர் வீட்டுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. ஒரு டிராஃபிக் எஸ்ஐயை கூப்பிட்டு, எப்பா தண்ணி இல்லை வீட்டில், நீ சொல்லி ஒரு கார்ப்பரேஷனில் சொல்லி, நீ சப் இன்ஸ்பெக்டர் தானே, ஒரு தண்ணி கொஞ்சம் கொண்டு வாங்கப்பான்னார். செய்யவே இல்லை அந்த எஸ்ஐ. அவ்வளவு நேர்மையான அதிகாரிகளுக்கும் அவ்வளவுக்கு கடுமையாக இருந்த அதிகாரிகளுக்கும் ஒன்றுமே செய்யலை. காரணம் அந்த எஸ்ஐ என்ன சொன்னால், ஆமாம் இவர் இருக்கும்போது நமக்கு என்ன செஞ்சார் அப்படி நினைப்பது தான் காவல்துறை. யூனிஃபார்மை கழட்டிட்டா நாய் கூட மதிக்காது. சில பேர் அதை புரிஞ்சுக்கணும். காவல்துறையில் இருக்கோம் நம்ம நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாங்கிற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் வந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு சில பேர் நல்லதை செய்யணும். அப்போ தான் நீங்கள் நல்ல பேரை சம்பாதிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் காவல்துறை விட்டு எவ்வளோ நாளாச்சு. ஆனால் அந்த எங்கள் காவல்துறையில் எனக்கு இவங்க இப்போ எனக்கு வேண்டியவர்கள் எத்தனையோ பேருக்கு இப்போவும் நான் பரிந்துரை ஏதாச்சும் சொன்னால் உடனடியாக செய்து கொடுக்கிறார்கள். காரணம், காவல்துறையில் இருக்கும்போது நல்ல பேர் வாங்கணும். அது மாதிரி அதிகாரிகளுக்கு சொல்கிறேன், நல்ல பேர் வாங்குங்க. தப்பு செஞ்சவனை தண்டிக்கிறதுல உனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வழக்கெல்லாம் பொய் வழக்காக போட்டால் உங்கள் மேலே என்ன நம்பிக்கை வரும்? 17 வழக்கு போட்டீங்க, 17ல் 10 வழக்குக்கு ஜாமீன் கொடுத்தாச்சு. மீதி 5-6 வழக்கு வந்து இதாகி போச்சு, டிஸ்மிஸ் ஆகி போயிடுச்சு. அதுக்கடுத்தது குண்டர்கள் சட்டம் போட்டீங்க, அது சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, அதில் இடைக்கால ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. அப்போ இதுக்கு மேலே திருப்பி திருப்பி எவ்வளோ கேஸை போடுவீங்க? இப்போ ஒரு வழக்கை போட்டிருக்காங்க, அது என்ன வழக்கு அப்படிங்கிறது நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி சவுக்கு சங்கர் தப்பாக பேசினார். இது எப்போ நடந்ததுன்னு, இதுக்கு முன்னாடியே நடந்தது. சவுக்கு சங்கர் டிபார்ட்மெண்ட்டை விட்டு டிஸ்மிஸ் பண்ணதுக்கப்புறம் சவுக்கு அப்படின்னு ஒரு வலைதளம் வச்சுருந்தார். அதில் பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் மோசமாக போட்டுக்கிட்டு இருந்தார். அதில் முத்துராமலிங்க தேவரையும் படு மோசமாக போட்டார். அப்போவே நான் அவருக்கு வந்து இதை அனுப்பின மெசேஜ் அப்போவே, நீங்கள் தப்பான ஒரு தேசத்துக்கு உழைத்த தேசிய தலைவர்களெல்லாம் கொச்சப்படுத்தி பேசுகிறீங்க, இது தப்பான நடைமுறை. அவரெல்லாம் நேதாஜியோட பங்கு பெற்று இந்திய சுதந்திரத்துக்காக 11 வருஷம் ஜெயிலுக்கு போனவர். நீங்கள் டிஸ்மிஸ் ஆகி வந்த ஒரு ஆள் அவரை கண்டபடி பேசி உங்கள் இதில் போடலாமா அப்படின்னு அனுப்புனேன். அதுக்கு பதிலே கொடுக்கல. அதுக்கப்புறம் அவரை நேரடியாக சத்தியம் டிவியில் ஒரு விவாதம் நடந்தபோது பார்க்கும்போது அவர்கிட்ட சொன்னேன், பெரிய ஆளுங்களெல்லாம் தப்பாக போடாதீங்க, உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரும். அதுவும் நல்ல மனுஷங்களெல்லாம் அவரெல்லாம் இவர் தான் இருந்தவர், பிரம்மச்சாரியாக இருந்தவர், ஒரு ஆன்மீகத்தில் இருந்தவர், தியானம் பண்ணவர். இன்றைக்கி அவர் பல விஷயங்கள் பண்ணி இன்றைக்கி அவர் சமாதிக்கு 50 வருஷம் செத்து 50 வருஷம் 60 வருஷம் ஆகியும் லட்சக்கணக்கான பேர் கூட்டம் வராங்கன்னா தியான சக்தி.
பிரம்மச்சாரின்னா இப்போ கரெக்டான அப்படி அப்பழுக்கற்ற பிரம்மச்சாரின்னு ராஜாஜி சொன்னார். அவர் அப்பழுக்கற்ற பிரம்மச்சாரி, அப்படி ஒரு பிரம்மச்சாரியை நான் பார்க்கலன்னு. அந்த மாதிரி இருந்தால நீங்கள்லாம் வந்துக்கிட்டு இப்படி இதாக பேசலாமா, தப்பு இல்லையா, எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் இல்லையான்னு அந்த சத்தியம் இதுக்கு போகும்போது கூட சொன்னேன். வாயவே திறக்கலை. அதுக்கப்புறம் அவர் யூடியூபுக்கு வந்ததுக்கப்புறம் அதே ரெட்பிக்ஸில் அவரை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. உண்மையிலேயே stalin உக்கு வந்து முத்துராமலிங்கத்தேவர் மேலே அக்கறை இருந்தால் அன்னைக்கு கேஸை போட்டிருக்கணும். பேசின உடனே. இன்றைக்கி 17 கேஸையும் போட்டுட்டு வேறு கேஸே இல்லைங்கும்போது அதை எடுத்துகிட்டு வர்றாருன்னா அவர் முத்துராமலிங்கத்தேவர் மேலே உள்ள மரியாதையால் செய்யலை stalin. stalin தான் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு போய் விபூதி குடிக்கும்போது இப்படி வந்து கொட்டினாலாச்சே, அவருக்கு எங்கே மரியாதை இருக்கும்? அதே மாதிரி காவல்துறையும் மரியாதையில் போடல, ஒரே பழி வாங்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு வருஷம் கழித்து போட்டிருக்காங்க. போட்டு இதில் இன்னொரு விஷயம், அந்த ரெட்ஃப்ளிக்ஸ் இருக்கார், நம்ம ரெட்ஃப்ளிக்ஸோடைய ஓனர் ஃபெலிக்ஸு, அவருக்கு எல்லா இதுலேயும் பெயில் கிடச்சி போச்சு. இப்போ இந்த புகாரில் அவரையும் சேர்க்குறாங்க. அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்களான்னு தெரியலை, போட்டால் அவரையும் வெளியில் விட மாட்டாங்க. அப்போ மக்களுக்கு என்ன தெரியுது, இவர்கள் வந்து தலைவர்கள் மேலே உள்ள பாசத்திலோ பற்றிலோ போடல. அப்படி போட்டால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கணும். திருப்பி திருப்பி கேஸை போட்டு சிவசங்கர் பாபாவை 10 மாதம் வச்சுருந்த மாதிரி இவரையும் 10 மாதம் வச்சுருக்கலான்னு ஐடியா. இப்போ இந்த கேஸை போட்டாங்க, இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இதில் வந்து கோர்ட்டு ஒத்துக்கிட்டு தான் ஆவாங்க, இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவர் பேசின வீடியோ இருக்குது, அதை வச்சு போடத்தான் செய்வாங்க. அப்போ இன்னும் 2 மாதம் ஜெயிலில் இருப்பாங்க. இன்னும் 2 மாதம் ஜெயிலில் இருந்தோன்னா அடுத்த ஒரு வழக்கு இப்போவே ரெடி பண்ணி வைப்பாங்க. அப்போ கேலி கூத்தாக்குறாங்க ஜுடிஷியல் சிஸ்டத்தையே, சட்டத்தையே வந்து கேலி கூத்தாக்கிக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றங்களும் இதை பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்போ நீதிமன்றம் என்ன நினைக்கணும், ஒரு நாட்டில் நீதியின் ஆட்சி தான் நடக்கணும், போலீஸ் ஆட்சி நடக்கக்கூடாது. போலீஸ் ஆட்சி நடந்தால் அது ஜனநாயக நாடே கிடையாது. நீதியின் ஆட்சி தானே நடக்கணும். நீதிமன்றம் எப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டுங்க, வெளியில் விடுங்கய்யா, போட்ட வழக்கு போதும் அப்படின்னு சொல்லணும்ல. காவல்துறைக்கும் ஒரு இது கிடையாது, சொரணைங்கிறது கிடையாது. ஆளுங்கட்சிக்கும் சொரணைங்கிறது கிடையாது. எவன் கேடுக, எவன் திட்டினா என்ன, இது பண்ணா என்ன, நம்ம டிபார்ட்மெண்ட்டு பேர் கட்டா என்ன, அப்படியெல்லாம் இல்லாமல், அப்படியெல்லாம் நினைக்காம இப்படி பொய் வழக்க பொய் வழக்க போட்டுக்கிட்டு இருந்தால் என்ன நான் அந்த காவல்துறை மனசு வருத்தமாக இருக்கிறது. இந்த துறையை இப்படி சீரழித்து கொண்டு இருக்கிறார்களே. ஆளை விடுங்க, சவுக்கு சங்கருங்கிற ஆளை விடுங்க, யாராக இருந்தாலும் பொய் வழக்கு போடாதீங்கய்யா சொல்கிறேன். குடும்பமே வழங்காது எனக்கு அந்த அதிகாரிகள் எல்லாம் குடும்பமே வழங்காமல் போயிடும். பொய் வழக்கு மட்டும் போடாதீங்க. அப்போ முத்துராமலிங்கத்தேவர் போட்டதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. காரணம், அதில் அவர் பேசுனது தப்பு, அவர் மிகப்பெரிய தலைவர், அதற்கு வந்து தண்டனை கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அதை பேசின உடனே நீங்கள் போட்டிருக்கணும். அப்போ போடாமல் இப்போ வந்து தேடி பிடிச்சி ஒரு புகாரை வாங்கி நீங்கள் போடும்போது நீங்கள் பழி வாங்கும் படலத்தில் இருக்கீங்க. சட்டத்தின் ஆட்சி இங்கே நடக்குதுங்கிறத நீங்கள் நினைக்கவே இல்லை. ஒரு சர்வாதிகாரத்தில் நாட்டை கொண்டு போகிறீங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்கிறேன். ஆனால் இன்னொரு புகாரும் ஒரு ஆள் வந்து கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, இவர் முன்னாள் அரசாங்க அலுவலர், அதனால் லஞ்சம் இவர் வாங்கியிருக்காரு, இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு. இன்னொரு இப்போ சமூக ஆர்வலர் ஆலந்தூர் இதில் லஞ்ச ஒழிப்பு பிரிவு அலுவலகத்தில் போய் புகார் கொடுத்துருக்காரு. அதை எப்போ எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு தெரியல. அதை 2 மாதம் வச்சுருப்பாங்க. இந்த வழக்கு முடிஞ்சோடனே அதில் ஒரு எஃப்ஐஆர். ஆனால் அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சட்டப்படி சில பிரச்சனைகள் இருக்குது. அவர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது முக்கியமான உரையாடல்கள் இதெல்லாம் வந்து அங்கே ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சட்ட இதில் வந்துக்கிட்டு லஞ்ச ஒழிப்பு துறையில் யார் யார் லஞ்சம் வாங்குறா, என்ன பேசுகிறாங்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அந்த ரெக்கார்ட் பண்ணதை இவர்கிட்ட கொடுத்து வச்சுருந்தார் ஏடிஜிபி. அவர் ரொம்ப நல்ல மனிதர். அதை இவர் வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பணத்தை லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்துட்டாருங்கிறது தான் இவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டில் ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டே இருந்தது அங்கே. அதுக்கிடையில் இப்போ டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அவர் மேலே கொடுத்த குற்றச்சாட்டு 10 வருஷம் 12 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த குற்றச்சாட்டு, அதில் லிமிட்டேஷன் வரும். லிமிட்டேஷன்னா 3 வருஷத்துக்குள்ளே ஆக்ஷன் எடுக்கணும். அதனால் அதில் வந்து இவங்க கொண்டு வர்றது வந்து அவ்வளோக்கு சரி இதான விஷயம் இல்லை, சட்டப்படி சாத்தியமான விஷயம் இல்லை. இருந்தாலும் புகாரை வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க வேறு எதையாச்சும் இன்னும் விஷயங்களை எதையாச்சும் சேர்த்து கூட அதில் வந்து கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு புகார், நாளைக்கு அதுவும் எஃப்ஐஆராக மாறலாம். எவ்வளோ நாளைக்கு இப்படி உள்ளே வைக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் எதுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன்னா, சவுக்கு சங்கருங்கிற ஆளை விட்டுருங்க. நான் பல தடவை சொல்லிட்டேன், அவர் நல்ல மனுஷன் இல்லை, அவர் மேலே நிறையா உங்களுக்கு தெரிஞ்சதை விட எனக்கு அவரை பற்றி அதிகமாக தெரியும். டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன பண்ணார். என் மனசாட்சிக்கு எதிராக சவுக்கு சங்கர் நல்லவர்னு நான் சப்போர்ட் பண்ண முடியாது. சில பேர் சவுக்கு சங்கர் ஆதரவாளர்கள் கூட கேட்குறாங்க, ஐயா பாவம், கரெக்டு பாவம் தான், ஆனால் ஒருத்தர் கெட்டவரை போய் நான் நல்லவர்னு சொல்ல முடியாதுன்னு நான் பல விஷயங்களை பார்த்தால். ஆனால் அவர் மேலே எடுக்கிற நடவடிக்கைக்கு தான் நம்ம எதிரானவங்களாக இருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்காங்க, அவர் மேலே தானே நடவடிக்கை எடுக்கிறாங்க, எக்கேடும் கெட்டு போகட்டும்னு நம்ம விடக்கூடாது. நாமும் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம குடும்ப உறுப்பினர்கள் மேலேயோ நம்ம மேலேயோ இதே மாதிரி காவல்துறை வருங்காலத்தில் ஒரு பொய் புகாரை வச்சு இல்லை ஒரு கற்பனை புகாரை வச்சு ஜெயிலே உள்ளே வச்சா அப்போ நாளைக்கு நம்மளும் பாதிக்கப்படுவோம்ல. இதை நம்ம வளர விடலாமா? காவல்துறைக்கு கடிவாளம் போடணும்ல, அரசியல்வாதிகளுக்கு வந்து சரியான பாடம் கற்பிக்கணும்ல. அதனால தான் நான் இதை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்து பேசுகிறேன். இதே வழக்கு நாளைக்கு நம்ம பேர்லேயும் போடுவாங்க. காவல்துறை யார் வேணுனாலும் யாரை சொன்னாலும் போட்டுறாங்க கேஸ். அப்படி இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் காவல்துறையில் இல்லை. கொஞ்ச காலமாக தான் இது வந்து கேடு கெட்டு போச்சு, அரசியல்வாதிகளின் கைக்கூலியாக மாறிட்டாங்க. அதனால தான் என் மேலேயே வழக்கு போட்டாங்கல்ல. கோர்ட்டில் வந்துக்கிட்டு இவர் மீது கொலை வழக்கு போட போகிறோம்னு வெக்கம் இல்லாமல் சொன்னானுங்களாச்சே. நீங்கள் நீதிபதி சுதந்திரம் பார்த்து எது கொலை வழக்கு போட போகிறீங்களா அப்படின்ட்டு அந்த அரசு வழக்கறிஞரை, நீ வழக்கறிஞருக்கே தகுதி இல்லைன்னு உன் மேலே ரிப்போர்ட் எழுதவான்னு கேட்டார். அந்த டெபுட்டி கமிஷனர் அவ்வளோ பேர்த்து ரூமுக்கு கூப்பிட்டு எந்த வழக்குலையும் சுதந்திரம் நீதிபதி அப்படி செஞ்சதில்லை, எந்த நீதிபதியும் செஞ்சதில்லை. வழக்கு நடக்கும், தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் என்னுடைய வழக்கில் சுதந்திரம் ஜட்ஜு அந்த டெபுட்டி கமிஷனர் இருந்து அத்தனை பேரும் கூப்பிட்டு தொலைச்சி போடுவேன், அந்த ஆள் மேலே எதுவும் பண்ணீங்கன்னு. நான் யாருன்னே தெரியாது, என் முகம் கூட அவருக்கு தெரியாது. ஆனால் அதில் இருந்த இதை பார்த்தார், நியாயத்தை. இப்படி ஒரு ஒன்றுமே பண்ணாதால போய் கொலை வழக்கு போடுறாங்களேன்னு அவர் மனசாட்சி உறுத்தி எனக்கு ஆதரவாக நடந்தார். இறை சக்தி அவருடைய மனசில் போய் இதாச்சு. இல்லைன்னா நான் என்ன ஆகும், சட்டையில் வந்துக்கிட்டு கொலை செய்யப்பட்டவன் ரத்தத்தை என் சட்டையில் ஒட்டுனாங்கன்னா நான் சுப்ரீம் கோர்ட் போனாலும் நான் தப்ப முடியாத. அப்போ இறை சக்தி தான் காப்பாற்றுச்சு. இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளவு ஆதாரம். நான் சவுக்கு சங்கருக்காக பேசலை. யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. போலீஸ் நினச்சா ரத்தத்தை ஓட்டுறான், கைரேகைகளை மாற்றி கூட வைக்கிறாங்க. நான் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாரு, போட்டு ஒரு கைரேகை உள்ளே இருந்தது. இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம சப்போர்ட் பண்ண, காவல்துறையிலிருந்து காவல்துறையை நேசித்தவன், காவல்துறைக்கு ஆதரவாக தான் பேசணும். காவல்துறை தப்பு பண்ணாலும் இல்லை பண்ணலைன்னு சொல்லணும். ஆனால் நான் காவல்துறையில் இருந்த ஒரு அதிகாரியாக பேசலை, ஒரு மனிதனாக பேசுகிறேன். இதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது தான். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எவ்வளோ நாளைக்கு பண்ணுவீங்க? குடும்பமே குட்டிச்சோறாக போயிடும். இந்த மாதிரி பாவம் பண்ண நான் பல காவல்துறை அதிகாரிகள் குடும்பத்தை பார்த்துருக்கேன், கீழ்மட்டத்தில் இருந்தவங்க குடும்பத்தை பார்த்துருக்கேன். பிள்ளைகள் எல்லாம் ஊனமாக பிறக்கும், பிள்ளைகள் ஒன்றுமே படிப்பே வராது, இல்லை வேலையே கிடைக்காம நான் அதுதான் சுற்றுவான். இப்படி செய்கிற பாவங்கள் தான் அவங்களுக்கு வரும். அதனால் இந்த சவுக்கு சங்கர் இதில் வழக்கு மேலே வழக்கு போட்டு கொண்டிருக்கும் காவல்துறைக்கும் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் stalin அரசாங்கத்திற்கும் நான் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற கருத்து தான் முதல் கருத்து. அடுத்தது சீனமங்கை கனிமொழி. சில பேர் கேட்டாங்க, என்ன அவங்கள போய் சீனமங்கை அப்படின்னு. ஆமாம், சீனாவுக்கு ஆதரவாக பேசுனா சீனமங்கைன்னு தான் சொல்லுவாங்க. உலகமே இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் சீனா நமக்கு எதிரி நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் சீனா என்ன நமக்கு எதிரி நாடான்னு கேட்டாங்கல்ல. அது தேச துரோகம் இல்லை, தேசத்துக்கு பற்றுக்கு எதிரானது இல்லை. அதனால தான் சீனமங்கை அப்படின்னு வச்சோம். நம்ம ஒன்றும் தப்பான வார்த்தையில் கூப்பிடல. அதனால் சீனமங்கை கனிமொழி இப்போ பேசியிருக்காங்க. என்னென்னு கேட்டால், கொடநாடை பற்றி இதை பற்றி கவலைப்படல, தூத்துக்குடியை பற்றி. தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தது, அதை தேசிய பேரிடராக ஏன் அறிவிக்கவில்லைன்னு கேட்கல, பேசலை, பார்லிமெண்ட்டில் வாயை திறக்கலை. தூத்துக்குடியில் எவ்வளோ வெள்ளம் வந்தது, திருநெல்வேலியில் பசுமாடுகளெல்லாம் அடித்து போச்சு, இதுகெல்லாம் கால்நடைகளெல்லாம் வெள்ளத்தில் அடித்து போச்சு, வீடுகளே இதாகி போச்சு. அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது. நீங்கள் தான் தூத்துக்குடியில் வந்து எம்பியாக இருந்தீங்க, அங்கே போய் சோறுலாம் போட்டீங்க, அதுக்கப்புறம் இப்போ ஜெயிச்சுட்டீங்க. என்னைக்காவது ஒரு நாள் தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டு மேலே பற்று இல்லை, இந்தியா கூட்டணியா. அதனால் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, வயநாடுல நடந்த அந்த மண் சரிவை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு பேசுகிறாங்க.
அவங்க எதையும் தேசிய பேரிடராக அறிவிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா காரணம், அவங்களே வந்து ஒரு தேசிய பேரிடராக தான் இருக்காங்க.
பேசாமல் அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் கேரளாவில் போய் ஏதாச்சும் எம்பியாக நில்லுங்க, கேரளாவுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் எம்பி தேசிய பேரிடராக ஏன் அறிவிக்கலைன்னு குதிக்கிறாங்க. அன்றைக்கி தூத்துக்குடிக்காக குதிக்கலை, தூத்துக்குடி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருக்கீங்க, தேசிய பேரிடர் அறிவிக்கலை அப்படின்ட்டு 100 வார்த்தை சொல்கிறாங்க. நீங்களே தேசிய பேரிடர் தான் அப்படின்னு bjp யை சொல்கிறாங்க. நீங்களே தேசிய பேரிடர் தான். நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தான் கேட்குறேன். கனிமொழி சொல்கிறாங்க bjp யே தேசிய பேரிடர் தான். bjp யில் 1,76,000 கோடியை கொள்ளையடிச்சாங்களா? அப்போ யார் தேசிய பேரிடர்? கனிமொழி இது தேசிய பேரிடரா, bjp க்காரங்க தேசிய பேரிடரா? bjp யில் 1,76,000 கோடியை கொள்ளையடித்து திகார் ஜெயிலில் போய் 6 மாதம் இருந்தாங்களா யாராவது? இந்த அம்மா திகார் ஜெயிலில் போய் 6 மாதம் நாட்டை கொள்ளையடித்ததுக்கு உள்ளே போய் இருந்துட்டு வந்தாங்க. அப்போ அவங்க தேசிய பேரிடரா, நீங்கள் தேசிய பேரிடரா? 1,76,000 கோடி உங்கள் கொள்ளையடித்ததுக்கு நான் இவர்களை ஏன் தேசிய பேரிடர்னு கனிமொழியை சொல்கிறேன்னா, 1,76,000 கோடி யார் பணம்? 2G இதுக்காக ஏலத்துக்கு விட்டு அந்த ஏலத்துக்கு வர்ற பணத்தை வந்து அரசாங்கத்துக்கு அந்த 1,76,000 கோடிக்கே ஏலத்துக்கு விடணும், சந்தை மதிப்பு. அதைத்தான் ஏஜி சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அக்கௌண்டன்ட் ஜெனரல் என்ன சொன்னாருன்னா, சிஏஜி வந்து என்ன சொன்னாருன்னா, 1,76,000 கோடிக்கு அந்த அலைக்கற்றை வந்து ஏலத்துக்கு விட்டுருக்கலாம், இவங்க வெறும் 10,000 கோடிக்கு விற்றுட்டு மற்றதை லஞ்சமாக வாங்கிக்கிட்டு உங்களுக்குள்ளே பங்கு போட்டாங்க. ஆக அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நஷ்டம் 1,76,000 கோடி. அவ்வளவு லாபத்தை அந்த அலைக்கற்று உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நிறுவனங்களுக்கு இவர்கள் எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருப்பாங்க. இதுதான் அவர் சொன்னது. அதுக்காகத்தான் அந்த அம்மா ஜெயிலில் போய் உள்ளே இருந்தாங்க. அதை நான் ஏன் இந்த அம்மா தான் தேசிய பேரிடர், ராசாவும் இந்த அம்மாவும் தேசியத்துக்கு ஏற்பட்ட தேச பேரிடர்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்தியா வந்து மிக மிக ஏழைகள் அதிகமாக இருக்கிற நாடு. தமிழ்நாடே எவ்வளவோ பரவாயில்ல. இப்போ பீகாரில் இருக்கிறவன் அங்கிருந்து பிள்ளை குட்டியை விட்டுட்டு 400 ரூபா 500 ரூபா சம்பளத்துக்கு 10 மணி நேரம் வேலை பார்க்குறான். அப்போ எவ்வளவு பெரிய ஏழைகள் வந்து வேலையில்லா திண்டாட்டத்தில் இருக்காங்க. இந்த 1,76,000 கோடியும் முறைப்படி இந்தியாவுக்கு கிடைத்திருந்தால் அந்த மாதிரி ஏழை மக்களுக்கு பல நல்ல பணிகளை செஞ்சுருக்கலாம்ல, உதவிகளை செஞ்சுருக்கலாம்ல. நம்ம தேசத்தின் சார்பாக, அந்த தேசத்தின் சார்பாக ஏழைகளுக்கு செய்ய வேண்டிய அந்த உதவி பணத்தை எல்லாம் நீங்கள் கொள்ளையடித்ததால் 2G என்பது ஒரு தேசிய பேரிடர். அதை செய்த நீங்களும் ஆ ராசாவும் ஒரு தேசிய பேரிடர் அப்படின்னு தான் வர்ணிக்கணும். அப்படிங்கிறதுனால தான் உங்களை தேசிய பேரிடர்னு சொல்கிறேன். அதுக்கடுத்தது என்ன சொல்கிறாங்க அவங்க, அமித்ஷா மேலே குற்றம் சாட்டுறாங்க. அதுதான் எனக்கு புரியலை ஒன்றுமே. அமித்ஷா வந்து அப்போவே சொன்னார், நாங்கள் எச்சரிக்கை விட்டோம், ஆரஞ்சு அலர்ட்டு கொடுத்துட்டோம், மழை வரப்போகுதுன்னு, தடுப்பு நடவடிக்கைகளை உங்களை எடுக்கலைன்னு பார்லிமெண்ட்டில் சொன்னார். இது என்ன அம்மா சொல்கிறார், பொய் சொல்கிறாரு, அமித்ஷா அந்த மாதிரி எச்சரிக்கை எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு புரியலை. ஏன்னா இப்போ இவருக்கு பிறந்த நாள் வந்து அமித்ஷா பேசுகிறாரு, அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து இவங்க அந்த அம்மா போய் அமித்ஷாட்ட கேட்டு, என்னை எதிர்த்து bjp ரொம்ப பவர்ஃபுல் ஆளை போடாதீங்க, யாராச்சும் அட்ரஸ் இல்லாத கூட்டணி கட்சிக்கு கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி, அதுக்கப்புறம் அங்கே வந்துக்கிட்டு தமாகாவுக்கு சீட்டை கொடுத்து இந்த அம்மாவை லட்சக்கணக்கான ஓட்டில் ஜெயிக்க வச்சதே அமித்ஷா தான். அவங்க அமித்ஷா காலில் தான் போய் விழுகிறாங்க ஒன்று ஒன்றுக்கும் வெளியில் தெரியாமல். ஈவன் பொன்முடிக்கு கூட இவங்க தான் உதவி செஞ்சாங்க அமித்ஷாட்ட சொல்லின்னு ஒரு பேச்சு இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது அதே அமித்ஷாவையை தாக்கி அறிக்கை விடுறாங்கன்னா இது என்ன தைரியம்னு புரியலை, என்ன பாலிசின்னு புரியலை. ஒரு பக்கம் இதாக பேசிக்கிறாங்க, ஒரு பக்கம் அமித்ஷா மூலம் காரியம் சாதிச்சுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்துக்கிட்டு அதே அமித்ஷாவை தாக்கி பேசுகிறாங்க. அதனால் கனிமொழியின் politics புரியாத பாலிடிக்ஸாக இருக்குது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது திருமாவளவன் செய்தி. திருமாவளவன் சொல்கிறாரு, ஆணவ கொலைகளுக்கு தடுப்பு சட்டம்னு ஒன்று கொண்டு வரணுங்கிறார். முதல்ல எல்லாருக்கும் தெரியும் ஆணவ கொலைகள்னால் என்னன்னு. அதாவது பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு பையன் மற்ற ஜாதியை, உயர் ஜாதிகளைச் சேர்ந்த, உயர் ஜாதின்னு சொல்லக்கூடாது, இப்போ எல்லோரும் சமம்தான், பட்டியலினத்தை அவங்களை வந்து யாரும் வேறுபடுத்தி பார்க்கறதில்ல. சரி, சமுதாயத்தால் உயர் ஜாதி அப்படின்னு சொன்ன சில ஜாதிகளை சேர்ந்த பெண்களை அவங்க திருமணம் பண்ண உடனே அந்த மற்ற ஜாதிக்காரவங்க அந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஆணை கொலை பண்ணிடுறாங்க. இதுதான் ஆணவ கொலைன்னு சமீப காலமாக அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, ஆணவ கொலை அப்படின்னு. அதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, ஆணவ கொலை தடுப்பு சட்டம்னு கொண்டு வரணும் அப்படிங்கிறார். என்ன தடுப்பு சட்டம்னு புரியலை. ஏன்னா ஏற்கனவே எந்த கொலை பண்ணாலுமே தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனைன்னு இருக்குது. ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை கொண்டாந்தா அதுக்கு மேலே எங்கே தண்டனை கொடுக்க முடியும்? தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனைக்கு மேலே கொடுக்கறதுக்கு இதுவே கிடையாது. அப்போ அதே தண்டனை தானே கொடுக்க முடியும். அப்போ கொலை கொலை தான், அது ஆணவத்துக்கு கொலைக்காக பண்ணியிருந்தாலும் மற்றதுக்காக பண்ணியிருந்தாலும் சரி. அப்படி சொல்கிற மாதிரி திருமாவளவன் சொல்கிற மாதிரி ஆணவ கொலைக்கு ஒரு தடுப்பு சட்டம் கொண்டு வந்துடலாம், தப்பு இல்லை. நாட்டில் ஜாதி வேறுபாடுகள் குறையணும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன்கிற ஜாதி வேறுபாடு இருக்கக்கூடாது. மக்களிடம் பொருளாதார வேற்றுமையை குறைச்சிட்டிங்கன்னா ஜாதிங்கிறது எங்கே வராது. பட்டியலினத்த மக்களில் நல்ல ஒரு கோடீஸ்வரனாக இருக்காங்கன்னா யாராச்சும் கிட்டக்க போய் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? அப்போ அங்கே இருப்பது ஜாதி வேற்றுமை இல்லை, பொருளாதார வேற்றுமை. பட்டியலினத்த மக்கள்லாம் பணக்காரனாக ஆயிட்டாங்கன்னா நாட்டில் ஜாதி வேற்றுமை வராது. அப்போ அவர்களுடைய பொருளாதார ஏற்றத்தாழ்வை நம்ம கூட்டுறதுக்கு பண்ணணும். திருமாவளவன் அப்படி பேசியிருக்கணும். பட்டியலினத்து மக்களின் பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு சட்டங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னால் அது வரும். இப்போ என்ன சொல்கிறாரு, ஆணவ கொலைக்கு ஆணவ கொலை தடுப்பு சட்டம்னு கொண்டு வரணுங்கிறது. சரி, அப்போ நான் என்ன சொல்கிறேன், இதே திருமாவளவன் நான் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுபவன். அதனால் திருமாவளவன் அவர்கள் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிறபடி சட்டம் கொண்டு வரலாம். ஆனால் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போய் பட்டியலினத்து மக்களை சேர்ந்த இளைஞர்கள்ட்டெல்லாம் கவுண்டர்கள் பொண்ணை கெட்டு, செட்டியார் பொண்ணை கெட்டு, தேவர் பொண்ணை கெட்டு, வன்னியர்கள் பொண்ணை கெட்டு அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் மனத்தை வந்து விஷம் தூவுறீங்களே, அப்போ உங்களை போன்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கிறது? அது காதல் என்பது இயற்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கி அது ஜாதி பிரச்சனைன்னு இல்லை. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்பிகாவதி அமராவதியிலேயே அம்பிகாவதியை கொன்னாங்க ராஜாவை இது பண்ணி. லைலா மஜ்னூலேயே வந்து காதலுக்கு எதிர்ப்பு வந்தது. காதலுக்கு எதிர்ப்பு என்பது இன்றைக்கி மட்டும் வர்றதில்லை, எத்தனையோ காலங்காலமாக இருக்குது. அதற்கு பல காரணங்கள் இருக்குது. நீங்கள் போய் ஒவ்வொரு இளைஞரையும் இன்னொரு ஜாதியை லவ் பண்ணி கட்டு கட்டு கட்டுன்னு சொன்னீங்கன்னா அப்போ பிள்ளைகளை பற்றவன் இது என்ன ஆகுறது? காதலை செயற்கையாக உருவாக்கலாமா? அப்போ அந்த மாதிரி தூண்டிவிடும் அரசியல்வாதிகளுக்கு இந்த இதில் என்ன தண்டனை கொடுக்கலாம்? தடுப்பு இந்த நீங்கள் சொல்லக்கூடிய ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தில் உங்களை போன்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு திருமாவளவன் சொல்லுங்கள். கொலைக்கு இது தூக்கு தண்டனை தான், ஆயுள் தண்டனை தான். கொலை பண்ணுறவன் உள்ளே போயிடுவான். ஆனால் அதை வந்து அந்த இதை வந்து காதலை, செயற்கை காதலை தூண்டிவிடும் உங்களை போன்ற அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை அந்த சட்டத்தில் கொடுப்பதுங்கிறத திருமாவளவன் அவர்கள் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆணவ கொலைகளுக்கு காரணம் வெறும் ஜாதி மட்டுமல்ல. இப்போ தன் பொண்ணை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு போனான்னு ஒன்று அதைத்தான் சொன்னேன். அவன் நல்ல அந்த பையனாக இருந்தா, நல்ல வேலையில் இருந்தா, அதாவது எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தால் பொண்ணு வீட்டுக்காரன் ஒத்துக்குவான். ஆணவ கொலைகள் நடக்கிறதெல்லாம் பாருங்க, ஜாதிங்கிறத விட அந்த பையன் அந்த பொண்ணுக்கு பொருத்தம் இல்லாதவனாக இருக்கான், வேலை இல்லாமல் இருக்கான், போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கான், குடிக்கிறான், ஏழ்மையில் இருக்கான். அப்போ நம்ம பொண்ணை வச்சு எப்படி காப்பாற்றுவாங்கிறதுக்காகத்தான் பெரும்பாலான வழக்குகளில் வந்து எதிர்க்கிறாங்களே ஒழிய ஜாதிங்கிறது அடிப்படைங்கிறது கடைசி தான். அது அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை ஜாதியாக கொண்டு வரீங்க. இது பண்ண உடனே இந்த மாதிரி வெட்டுறது இதனால தான் வெட்டுறாங்கன்னு, இந்த மாதிரி வெட்டுறது குத்துனதெல்லாம் ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு அடிப்படை காரணம் பொருளாதார ஏற்றத்தாழ்வு. பையன் நல்லவனாக இருக்கணும், கெட்ட பழக்கம் இல்லாதவனாக இருக்கணும். உங்கள் பொண்ணை கொடுப்பீங்களா? ஒரு உங்கள் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, அவன் போதை மருந்து அடிக்கிறான், டாஸ்மாக் அடிக்கிறான், உங்கள் பொண்ணை கொடுப்பீங்களா? அப்போ ஜாதி எங்கே எதுவும் இல்லையே. மற்ற பிரச்சனைகளுக்காகத்தான் இந்த ஆணவ கொலை நடக்கிறது என்பதை திருமாவளவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்யணும். அடுத்தது, ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தார் பிடிஆர். அப்பா சொத்தெல்லாம் நான் நம்பினதே இல்லை, என்னுடைய திறமையினால் பல துறைகளில் நான் வேலை செஞ்சு கோடீஸ்வரன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். யாரும் குறை சொல்லையே, உங்களை யாரும் குறை சொல்லையே. நீங்கள் வந்து பல துறையிலெல்லாம் இது பண்ணி நிபுணத்துவம் அடைஞ்சு நீங்கள் பேசி எல்லாமே பண்ணீங்க, நீங்கள் சம்பாதிச்சிங்க, எல்லோரும் ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் பெரிய பொருளாதாரத்தில் பெரிய ஆளுன்னு சொல்லுவீங்க, நிதியமைச்சர். ஆனால் பொருளாதார மேதைகளை அட்வைசராக போட்டுக்கிட்டீங்க. ரகுராம் ராஜன், இவங்களெல்லாம் அட்வைசராக போட்டுக்கிட்டீங்க. மிகப்பெரிய பொருளாதார ரிசர்வ் பேங்க்கில் கவர்னராக ரிட்டையர் ஆனது. நீங்கள் பொருளாதார மேதையாக இருந்தால் பொருளாதாரத்தில் மேதைகளாக இருந்த மற்றவங்களை ஏன் போட்டீங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே புரியலை. ஆனால் நீங்கள் சரி கோடீஸ்வரனாக சம்பாதிச்சிங்க, உங்கள் திறமையினால் ஒத்துக்கிறேன். திறமையை விட உங்களிடம் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பது நேர்மை தான். வெறும் திறமையால் நீங்கள் வந்து பெரிய ஆளாக முடியாது. உங்களை நல்லவர்னு யாரும் போற்ற மாட்டார்கள். நேர்மையானவராக இருக்க வேண்டும். உங்களிடம் அந்த நேர்மை இருந்ததா? 2 வருடத்தில் இவரும் udhayanidhi யும் இவரும் சபரீசனும் 30,000 கோடி சம்பாதிச்சிட்டாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பேசுனது உண்மையா இல்லையா? நீங்கள் பேசுனது டேப் செய்யப்பட்டு அது வெளியில் வந்ததா இல்லையா? இன்றைக்கி வரை அது உண்மையாக பொய்யாங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? உங்களை உடனே கூப்பிட்டு தனியாக பேசி நிதியமைச்சரை விட்டு தூக்கி இன்னொரு இலாக்கா மந்திரியாக கொடுத்த உடனே உண்மையை இந்த நாட்டு மக்களிடம் மன்னித்தீர்களா மறைத்தீர்களா இல்லையா? உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. என்ன சொன்னீங்க? அது ஏன் குரல் இல்லை? இப்படிலாம் போய் சொல்லலாமா? திறமையான மனிதராக இருந்தால் நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளணும்னா நல்ல மனிதராக இருக்கணுமே. 30,000 கோடி எவ்வளோ பெரிய பணம்! இந்த நாட்டு மக்களோட வரி பணம், ஏழைகளோட பணம், ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய பணம். அந்த 8 லட்சம் கோடி கடனில் போயிட்டு இருக்குது. 30,000 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் அது ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை அரசியல்வாதிகள் சம்பாதித்து விட்டார்கள்னு உங்கள் வாயாலேயே சொல்லிவிட்டு அதற்கு இன்று வரை விளக்கம் சொல்லாமல், அது உண்மையாக பொய்யான்னு கூட யார்கிட்டையும் சொல்லாமல் மறுபடியும் அதே ஜால்ராவை திமுகவுக்கு தட்டி கொண்டு இன்றைக்கி மந்திரி பதவியை அனுபவித்து கொண்டிருக்கும் உங்களை நாங்கள், நீங்கள் அப்பாவை சம்பாதிக்காமல் நீங்கள் சம்பாதிச்சதை பற்றி நீங்கள் பெருமையாக சொல்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்கள் நல்ல மனிதர் இல்லை. உங்கள் தந்தையார் மிக நல்ல மனிதர். பழனிவேல் ராஜன்னாலே மதுரையிலேயே இது பண்ணுவோம். சொல்கிற ஒரே வார்த்தை பழனிவேல் ராஜன்னு பேர் சொன்னால் நல்ல மனுஷன்னு சொல்லுவாங்க. அந்த பேரை நீங்கள் எடுக்கலை, நீங்களும் திமுகவின் ஊழலுக்கு துணை போனவர் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வார். விவசாயிகளை நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டோம் சொன்னது யாருன்னா மனோ தங்கராஜன்கிற மந்திரி. மனோ தங்கராஜன்கிற மந்திரி பால்வளத்துறை அமைச்சராச்ச. அவர் விவசாயிகளையும் விவசாயத்தை பற்றி எப்படி பேசுகிறாரு? அப்போ விவசாயத்துக்கு அமைச்சர் யார்? சக்கரபாணி. அவர் வாயை திறக்கணும், விவசாயிகளை கைவிட மாட்டோம் அப்படின்னு. பால்வளத்துறையை கவனிக்கிற மனோ தங்கராஜ் போய் விவசாயிகளை கைவிட மாட்டோம்னா தான் திமுக மந்திரிகளுக்கு தான் என்ன லாக்காவை பற்றி வச்சுருக்கோம், எந்த லாக்காவை பற்றி பேசணுங்கிற அடிப்படை விஷயம் கூட தெரியலை அப்படிங்கிறது தானே இதாகுது. அப்படி பார்த்தீங்கன்னா பால்வளத்துறை அமைச்சர், நீங்கள் பால்வளத்துறை பற்றி பேசுங்க. உங்கள் ஆவின் பாலுக்கு பால் சப்ளை பண்ணுற முகவர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதிக விலை நிர்ணயம் பண்ணுங்கன்னு ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு பால் சப்ளை செய்யும் பால் முகவர்களை நாங்கள் கைவிட மாட்டோம்னு சொல்லுங்கள். நீங்கள் ஏன் விவசாயத்துக்கு போகிறீங்க? இல்லை இப்போவே udhayanidhi ரெக்கமெண்டேஷன் கொடுத்து விவசாயத்துறை மந்திரியாக வாங்கணும் வரணுங்கிறதுக்கு அடித்தடம் போட்டீங்களான்னு தெரியல. அதனால என்ன நீங்கள் விவசாயத்தை பற்றி பேச மாட்டீங்களே, udhayanidhi பிடிச்சிட்டீங்களோ அப்படி தான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் அது வேறு, உங்களுக்கு லாக்காக மாறுற வர பால் வளத்தை பற்றி பேசுங்க, பால் முகவர்கள் படுற கஷ்டத்தை பற்றி பேசுங்க. இவன் வரப்போகிறான், அமுல் உள்ளே வரேங்கிறான். நீ என்ன சொல்லணும்? அமுல் உள்ளே வந்தாலும் நமது பால் வளத்துறை பால் முகவர்களை நாங்கள் கைவிட மாட்டோம், நாங்கள் காப்பாற்றுவோம்னு சொல்லுங்கள். அப்போ தானே பொருத்தமாக இருக்கும். நீங்களே அந்த பக்கம் பணத்தை வாங்கிட்டு அமுல்காரில் நீ உள்ளே வர்ற மாதிரி வா, நான் இதுக்கு வந்து ஆவின் பாலுக்கு மூடு விழா நடத்திடுறேன், பால் முகவர்கள்லாம் என் குட்டிச்சோரை எங்கே போனால் நமக்கு என்ன வந்தது, நமக்கு வேண்டியது 500 கோடி 1000 கோடி அப்படின்ட்டு கொள்ளைப்புறம் வழியாக அமுல் உங்களை உள்ள நுழைய வச்சுட்டு நீங்கள் விவசாயிகளை பற்றி பேசுகிறது வேடிக்கையிலும் வேடிக்கை என்ற கருத்தையும் பதிவு செய்ய வரும். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் திங்கட்கிழமை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.